வீடு வாஸ்துன்ற பேர்ல கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க, கலர் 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 கலரா அடிச்சு தள்ளுறாங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான கேள்வி, ரொம்ப டார்க் கலர்ஸ் வந்து ஒரு வீட்ல பயன்படுத்துனீங்கன்னா வந்து அந்த வீட்ல ஏதாவது ஒரு தப்பான விஷயங்களே நடந்துட்டு இருக்கும்னு சொல்லி பயமுத்துறாங்களே சார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. கலர்ஸ் வந்து உங்களுடைய அட்மாஸ்பியரை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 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 ஹால் இருக்குது. அந்த ஹால் ஆல்ரெடி வந்து சன்லைட் ஃபுல் கிளியராக ஃபுல் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஹால் இருக்குது. அந்த ஹால் சன்லைட் ஃபுல்லாகவே வருது, ஓவர் பிரைட்டாக இருக்குன்னா அதில் போய் வெள்ளை அடிச்சிங்கன்னா மனசு ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்கும்.
ம்
அதுக்கு ஒரு டார்க் கலர் அடிச்சிங்கன்னா அந்த அப்படியே ஒரு ஒரு ஆப்மிட்டு அவர் ஒரு மாதிரி சூப்பராக ஒரு ஃபீல் கொடுக்கும். அது நீங்கள் சுச்சுவேஷனை பொறுத்து தான் அடிக்கணுமே தவிர, நான் அடித்தா வெள்ளையை தான் அடிப்பேன், கருப்புல அடிக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் வீணாக போயிடலாம். அந்த சுச்சுவேஷன், அந்த லைட்டிங் உள்ளே வர்றது, அந்த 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 என்விரான்மெண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடிக்கலாம். நிறைய கலர் ஒரு வீட்டுக்கு அடித்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும், குழப்பிக்கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் ரொம்ப பிளெயினாக ரொம்ப பிரைட்டான கலர்ஸ் அடிக்க சொல்கிறாங்க வீட்டுக்குள்ளே. நிறைய சன்லைட் வருது, ஒரு மாதிரி பிரைட்டாக வருதுன்னா அதுக்கு கொஞ்சம் டார்க் கலர் கொடுத்து அந்த லைட்டை குறைக்க சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப லைட்டிங்காகவோ ரொம்ப பிரைட்டாக இருந்தால் மைண்ட் வந்து டிப்ரெஷன் ஆகிட்டே இருக்குங்கிறாங்க. அவ்வளோதானே தவிர இதை போட்டு நீங்கள் வந்து லா வாஸ்துப்படி கலர் அடிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. வாஸ்துல ஒரு காலத்தில் கல் கல் மண்டபத்துக்கு தான் வாஸ்து வச்சுருந்தாங்க, எங்கே போய் கலர் அடித்தான் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி நீங்கள் வந்து லக்கி கலர்ஸ், இந்த கலர் அடித்தா நல்லாயிருக்கும், இந்த கலர் அடித்தா நல்லாயிருக்கும்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா கலர் டெய்லி மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுடைய லைஃப்பில். நான் சொல்கிறது இன்றைக்கி எனக்கு என்னுடைய ஜாதகத்துக்கு கோச்சாரப்படி இந்த கலர் அப்படின்னா நாளைக்கு என்னுடைய கலர் மாறலாம். அதுக்கு நீங்கள் ஜாதகக்காரனை கூட வச்சுட்டே சுற்றினா தான் புரியுமே தவிர அப்போ நீங்கள் அதை செய்ய முடியாது. அப்போ நீங்கள் கலருக்குள்ளே போய் ரொம்ப மாட்டிக்காதீங்க, ஓகேங்களா? நான் சொல்கிறது திருப்பி அதுதான். உங்களுடைய விதி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த கலர் போட்டாலும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா அதுக்கான கலர் அதாவே கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்து விட்டணுன்றதுனால ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. சிம்பிள். கலர் என்பது ஜாதகத்தில் பயன்படுத்தப்படுகிறது. நிரந்தரமான ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிறதா இருந்தால் கலரை பயன்படுத்தலாம். ஆனால் நிரந்தரமான கலர் கொண்டு வந்துட்டாலும் உங்களுடைய ஜாதகம் அவ்வப்போது கலர்களை மாற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் அதிலோட எங்களால் அடாப்ட் ஆக முடியாது. டெய்லி டெய்லி கலர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் மாறிக்கிட்டே இருக்கனால நீங்கள் அந்த கலர்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி போடவும் முடியாது. எனவே அதில் ரொம்ப போட்டு மாட்டிக்காமல் சிம்பிளாக கலரை வச்சு புரிஞ்சுக்கலாம். அப்போது நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடக்கும். நீங்கள் காலைல ஃபஸ்ட்டு ட்ர சட்டையை உதறி போடுறப்ப இன்றைக்கி இந்த சம்பவம் தான் நடக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போட வேண்டியதான்.
ஓகே.